இயேசு தம்மிடத்தில் நமக்கு பங்கை உண்டாக்கியிருக்கிறார், பயப்படாதே. யோவான் பதிமூன்று எட்டு. பேதுரு அவரை நோக்கி, நீர் ஒரு காலும் என் கால்களை கழுவப்படாது என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்றார். இயேசுவைப் போல ஊழியம் செய்ய யாராலும் முடியாது. அவர் வெறுமன சுவிசேஷத்தை அறிவித்தது மட்டுமல்லாமல் அவர் சுவிசேஷத்தின்படி வாழ்ந்தும் காண்பித்தார். சிலர் சுவிசேஷத்தை அறிவிப்பார்கள், ஆனால் அதன்படி வாழ்வதில்லை. தாழ்மையாக இருக்க வேண்டும் என்று சுவிசேஷம் அறிவிப்பார்கள், ஆனால் தங்கள் வாழ்க்கையில் அப்படியே நேர் எதிராக இருப்பார்கள். பண ஆசை கூடாது என்று சுவிசேஷம் அறிவிப்பார்கள், ஆனால் கணக்கில் அடங்காத பணத்தை சேர்த்து வைப்பார்கள். அதனால் அவர்கள் மூலமாக கிறிஸ்தவம் என்ற ஒரு மாய பிம்பம் உருவாகுமே தவிர மெய்யான கிறிஸ்து வெளிப்பட மாட்டார். ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவர் அல்ல. தாழ்மையை, சாந்தத்தை பிரசங்கித்தார். அவரும் தாழ்மையாகவும் சாந்தமாகவும் வாழ்ந்து காண்பித்தார். இயேசு எந்த அளவிற்கு சாந்தமாக வாழ்ந்து காண்பித்தார் என்றால், தனக்கு கீழிருந்த சீசர்களை அடிமைப்படுத்தாமல் அவர்களின் கால்களை கழுவும் அளவிற்கு தமது தாழ்மையை நிரூபித்தார். மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கும் அளவிற்கு ஊழியம் செய்தார். இதனால்தான் அவர் பிசாசையும் உலகத்தையும் ஜெயித்தார். இயேசு தனது கால்களை கழுவுவதை பேதுருவால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. எவ்வளவு பெரியவர், மகத்துவமானவர், அற்புதமானவர், அதிசயமானவர், சத்தியமுள்ளவர், சமாதான பிரபு தனது கால்களை கழுவுவதா என்று பேதுரு மறுப்பு தெரிவித்தான். ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா என்றான். நான் செய்கிறது இன்னதென்று இப்பொழுது நீ அறியாய், இனிமேல் அறிவாய் என்று இயேசு பதில் சொல்ல பேதுருவும் விட்ட பாடில்லை. நீர் ஒரு காலும் என் கால்களை கழுவப்படாது என்றான். இயேசுவும் விட்ட பாடில்லை. நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்று இயேசு சொன்னார். இயேசுவிடம் தனது பங்கை இழந்துவிடக்கூடாது என்று, ஆண்டவரே, என் கால்களை மாத்திரமல்ல என் கைகளையும் என் தலையையும் கூட கழுவ வேண்டும் என்றான். இயேசு ஜெயித்து விட்டார். பேதுரு சரணடைந்து விட்டான். இயேசுவிடம் உங்களுக்கு பங்கு இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் உங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். பயப்படாதிருங்கள். உங்களை அனுதினமும் அவரது வார்த்தைகளால் கழுவிக்கொண்டே இருக்கிறார். பரலோகத்தில் பங்குள்ளவர்களாய் இருக்கிறீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமேன்.